முதுமொழி காஞ்சி. முதுமொழி அப்படின்னா பழமொழினும், காஞ்சி அப்படின்னா பல மணிகள் கோர்த்த அணி, அதாவது பெண்கள் இடையில் அணியும் அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பல மொழி சேர்ந்த ஒரு அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் முதுமொழி காஞ்சி. இது ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நூல். சங்கம் மருவிய காலம். சங்கம் மருவிய காலம் அல்லது கடைச்சங்க காலம்னு சொல்லலாம். மொத்தம் பத்து பதிகம் நூறு பாடல்களை கொண்டுள்ளது. சிறந்த பத்து முதல் தண்டா பத்து வரை மொத்தம் பத்து பதிகத்தை கொண்டுள்ளது. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியரை பற்றி பார்த்தோம்னா மதுரை கூடலூர் கிழார் அவர்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி கிழார் அப்படின்னா வேளாண் மரபினர். வேளாண் அப்படின்னா முழுக்க முழுக்க உழவு தொழில் சார்ந்த மக்களை பற்றி சொல்கிறது தான் வேளாண் மரபினர் அப்படிங்கிறவங்க. இது சங்க காலத்துக்கு பிற்பட்டவர் அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நூல்னு சொல்லியிருக்கோம். சங்க காலத்துக்கு பிற்பட்ட அப்படின்னா சங்கம் அருவிய காலம். கிழார் அப்படிங்கிறது பொதுவான பெயர் தான். சங்க காலத்தில் நூல்களில் குறிப்பிடுற கூடலூர் கிழாருங்கிறது இவர் இல்லை. அவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் இவர் தான். முதுமொழி காஞ்சியில் காஞ்சிங்கிறது தொல்காப்பியத்தோட ஒரு துறை அப்படின்னும், அது கழிந்தோர் ஒழிந்தோர்க்கு காட்டிய முறைமை அப்படிங்கிற துறையை விளக்குறதாகவும் சொல்கிறாங்க. இது ஒரு சிறிய நூல் தான். ஓரடி பாடல்கள் தாழிசை போல அடுக்கி அமைத்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. முதுமொழி காஞ்சியானது ஆத்திச்சூடிக்கு முன்னோடியான ஒரு நூலாக கருதப்படுது. எல்லா பாடலுக்கு முன்னாடியும் ஆர்கலி உலகத்து மற்கட்டு எல்லாம்ங்கிற தொடரோட தொடங்கப்படுது. முதல் பத்தான சிறந்த பத்திலிருந்து ஆர்கலி உலகத்து மற்கட்டு எல்லாம் ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற பாடல் இருக்கு. இதோட விளக்கம், கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல எல்லா மக்களுக்கும் கல்வியை விட நல்லொழுக்கம் தான் சிறந்ததுன்னு சொல்றாங்க.